சீமை கருவேலம் என்றும் வேலிக்காத்தான் என்றும் பரவலாக அறியப்படும் இது வேளாண் நிலங்களையும் பிற வாழ்வாதாரங்களையும் நாசப்படுத்தக்கூடிய ஒரு கொடிய தாவரமாகும். பயிர்களுக்கு வேலியாகவும் சமையலுக்கு விறகாகவும் பயன்படும் என்ற நம்பிக்கையில் 1950களில் ஆசுத்திரேலியாவிலிருந்து சிறிதளவு விதையாக இது இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த 60 ஆண்டுகளில் வளர்ந்து பெருகிப் பரவி இன்று தமிழகம் முழுவதையுமே ஆக்கிரமித்துவிட்டது. இந்த முள்மரம் அமெரிக்கா போன்ற பல வளர்ந்த நாடுகளில் வேளாண்மைக்கு எதிரான ஆபத்தான நச்சுத்தாவரமாக அறிவிக்கப்பட்டு வேளாண் கண்காட்சியில் மட்டும் வைக்கப்பட்டு வருகிறது. எந்த வறட்சியிலும் வளரக்கூடிய தன்மை சீமை கருவேல மரங்களுக்கு உண்டு. மழை இல்லாமல் போனாலும் நிலத்தடி நீரை உறிஞ்சி தனது இலைகளை வாடவிடாமல் பார்த்துக் கொள்கிறது. இவை ஆழ வேர் மட்டுமில்லாமல் உறுதியான பக்க வேர்களையும் கொண்டு வளர்வதால் இவை மழை நீரை உறிஞ்சி நிலத்தடிக்குச் செல்வதை தடை செய்கிறது. எந்த நோயினாலும் பூச்சிகளாலும் தாக்க முடியாத, எந்த இடத்திலும் மற்ற தாவரங்களை அழித்துவிட்டு தான் மட்டும் செழித்துப் படருகின்ற தன்மை வேலிக்காத்தானுக்கு மட்டுமே உண்டு. இவை வாழும் இடத்தில் உற்பத்தி செய்யும் நச்சுப் பொருளால் நிலத்தில் பிற செடிகள் வளர்வதை அறவே தடுக்கிறது. வறட்சி காலங்களில் நிலத்தடி நீரை இம்மரம் உறிஞ்சி விடுவதால் மற்ற தாவரங்களுக்கு போதிய நீர் கிடைப்பதில்லை. இவை நிலத்தில் பிற செடிகள் வளர்ப்பை தடுக்கிறது. நிழல் மரமாகவோ கனி மரமாகவோ கதவு சன்னல் என்று பயன்பாட்டிற்குரிய பொருள்களைச் செய்வதற்கோ எவ்வளவு பசுமையான தழையாக இருந்தாலும் அடி உரமாக இடுவதற்கோ குறைந்தபட்சம் பறவைகள் அமர்ந்து கூடு கட்டுவதற்கு கூட வேலிக்காத்தான் பயன்படுவதில்லை. இவைகளால் ஏற்படும் பாதிப்பு அளவிட முடியாதது. பல்லாயிரம் பறவைகளின் சரணாலயமாகத் திகழும் வேடந்தாங்கல் ஏரியில் செழித்து வளர்ந்த வேலிக்காத்தான் பருவ காலத்திற்கு வந்து அந்த ஏரியில் நீந்த முனைந்த வெளிநாட்டுப் பறவைகளை எல்லாம் குத்திக் கிழித்துக் கொன்று பின்பு வனத்துறையின் முயற்சியால் அந்த மரங்கள் பிடுங்கி எறியப்பட்டுள்ளன. அதன் முள் குத்தி இறந்து போன விவசாயிகளும் நிறைய பேர் உண்டு. தாவரம் முழுமையுமே நஞ்சாக உள்ளது.